உலகெங்கிலும் வாழும் இயற்கையுண்மை ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். நாம் தொடக்கத்திலிருந்தே கூறிக்கொண்டு வந்தோம், இவர்கள் சர்வதேச மையம், அதுவும் நூறு கோடி மதிப்பீட்டில் கட்டப்போகிறார்கள் என்ற போதே அதனுடைய அளவு எப்படிப்பட்டதாக இருக்கும் என்பதை அறிந்து நாம் அவற்றையெல்லாம் முன்கூட்டியே, அதாவது வந்து வள்ளலார் இருநூறு விழாவில் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் கலந்து கொண்ட அந்த விழாவில் வைக்கப்பட்ட மாதிரியை நாம் எடுத்து, அதே போல கிடைக்கப்பெற்ற வரைபடத்தையும் எடுத்து எந்த அளவிற்கு இங்கே கட்டுமானங்கள் வரப்போகின்றன என்பதை T N T V ஊடகங்கள் வாயிலாக நாம் முன்பே கூறினோம். அதை முதலில் மறுத்தவர்கள் அப்படியெல்லாம் இல்லை, ஒரு சின்ன சின்ன சாலைகள் வரப்போகின்றன, ரெண்டு மூன்று கட்டடங்கள் தான் வரப்போகின்றன, அதுவும் உபகார சாலை போன போன்ற வைத்திய சாலைகள் போன்ற சாலைகள் வருகின்றன, சின்னதாக ஒரு ரோடு போட போகிறோம், பேட்டரி கார் விட போகிறோம் என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். அப்புறம் நான்கு புள்ளி ஐந்து விழுக்காடு நிலத்தில் தான் கட்டப்போகிறது என்று புதிய கதை ஒன்றை அளந்தார்கள். ஆனால் அவற்றையெல்லாம் உடைக்கும் விதமாக எழுபத்தி ஓரு ஏக்கரிலும் அங்கே கட்டுமானம் வரப்போகிறது, சர்வதேச மைய கட்டுமானம் வரப்போகிறது என்பதை அமைச்சர் சேகர் பாபு அவர்களே வெளிப்படையாக சொல்லிட்டாங்க. அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா தற்பொழுது ஒரு மாதிரி வரைபடத்தை நாங்கள், மாதிரி காட்சி படத்தை நாங்கள் தருகிறோம் என்று தற்பொழுது ஒன்று வலம் வந்து கொண்டிருக்கிறது. ஒரு மூன்று நிமிட காணொலி. அந்த காணொலியை நம்ம முதல்ல இப்போ பார்த்துருவோம்.
இந்த காணொலியில் வந்து பாருங்க, நுழைவாயில் இருக்கு. அதற்கு பிறகு உள்ளே வந்து மண்டபங்கள் கட்டப்படுகின்றன. இந்த மண்டபங்கள் அதனுடைய பெயரும் அந்த மண்டபங்களும் எங்காவது வள்ளல் பெருமானார் தன்னுடைய எழுத்தாவணத்தில் அல்லது உரைநடையில் வந்து அதை குறிப்பிட்டிருக்கிறாரா? இப்படிப்பட்ட கட்டுமானங்கள் எல்லாம் இங்கே வர வேண்டும் என்று, இப்படிப்பட்ட மண்டபம் இங்கே வர வேண்டும் என்று கூறியிருக்கிறாரா என்பதை தயவு செய்து அறிவார்ந்தவர்கள் எடுத்து கூற வேண்டும். அப்படி எங்கேயுமே வள்ளல் பெருமானார் எப்படிப்பட்ட ஒரு கட்டுமானத்தை, அதுவும் ஒரு சுற்றுலாத்தலம் போல ஒரு செயற்கையான, வள்ளலாருடைய அடிப்படையான அவருடைய வாழ்வியலே இயற்கை உண்மை அடிப்படையிலானது. ஆனால் இவர்கள் கட்டுவதாக கூறக்கூடிய இந்த கட்டுமானங்கள் அனைத்துமே செயற்கையாக உள்ளன. இயற்கை வடிவில் எந்த ஒரு விளக்கமுமே இல்லாமல் இருக்கிறது. வெறுமனே மண்டபங்களை கட்டி, கட்டிடங்களை கட்டி அதை அழகுபடுத்தி அந்த இடத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கண்காட்சி கூடம் போலதான் இவர்கள் வைக்க முயற்சி செய்கிறார்கள் என்பதை தொடர்ந்து நாம் வலியுறுத்திட்டு இருக்கோம். அது இந்த காட்சி மூலமாக நமக்கு நிரூபணமாக இருக்கிறது. ரெண்டாவது, வள்ளல் பெருமானார் தியானம் என்று எங்காவது குறிப்பிட்டிருக்கிறாரா? காலை எழுந்தவுடன் காலை எழுந்துவிட்டு சில நேர சிறிது நேரம் சிவத்தியானம் செய்ய வேண்டும் அப்படிங்கிறத சொல்றாரு அவர். மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா வள்ளல் பெருமானாருடைய அந்த மெய்யியல் முறையில் சகஜ நிலையில் தான் இருக்கணும்னு சொல்லி சொல்றாங்க. அதே போல இந்த யோக பயிற்சியின் மூலமாக வரக்கூடிய சமாதி நிலை வேண்டாம், சகஜ பயிற்சியிலே பயிற்சியிலே இருக்க வேண்டும், எப்பொழுதும் புருவ மத்தியிலேயே நமது எண்ணத்தை வைத்துக் கொண்டிருக்க வேண்டும் என்பதுதான் வள்ளல் பெருமானாருடைய வாழ்வியல் மெய்யியல் முறையாக இருக்கிறது. எப்பொழுதுமே புருவ மத்தியில் நமது நினைவை நினைத்து கொண்டே, அதாவது இறை நினைப்போடவே வாழ வேண்டும் என்பதுதான் வள்ளல் வள்ளலாருடைய வழிகாட்டுதலாக இருக்கிறது. எனவே அங்கே அமர்ந்து தியானம் செய்வதற்கு ஒரு மண்டபம் என்பது வள்ளலாருடைய கொள்கைக்கு நேர் எதிரானது. அங்கே அமர்ந்து யாரும் தியானம் செய்ய போவதில்லை. அது மட்டுமில்லாமல் வள்ளலாருடைய இன்னொரு வழிபாட்டு முறைகள் மிக முக்கியமானது விளக்கை திறந்த கண்ணோடு பார்த்து கொண்டிருப்பது என்கிற ஒரு பயிற்சி இருக்கிறது. கண்மூடிய வழக்கமெல்லாம் மண்மூடி போகட்டும் என்று சொன்னது இதுல வந்து பார்த்தீங்கன்னா கண்மூடி செய்யக்கூடிய தியான வழக்கத்தையும் அவர் சொல்கிறார் என்பதையும் நாம் இங்கே கவனத்தில் கொள்ள வேண்டும். எனவே கண்மூடி அங்கே யாரும் வந்து தியானம் செய்து கொண்டிருக்க போவதில்லை. அது வள்ளலார் வழியிலும் கிடையாது. அங்கே எதற்கு இவ்வளவு ஐந்தாயிரம் வந்து ஏழாயிரம் சதுர அடியில் ஒரு தியான மண்டபம், அதுவும் ஒரு தேவையில்லாத ஆணி என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அதே போல அங்க சுற்றிலும் வந்து மண்டபங்களை கட்டிவிட்டு வெறுமனே மண்டங்க மண்டபங்களை கட்டி விடுவதால் என்ன பலன் ஏற்பட போகிறது? இவர்கள் சாலைகள் என்று சொல்லக்கூடிய அந்த சாலைகள் அதற்கான இடங்கள் எங்காவது உள்ள இருக்கான்னு வந்து பார்த்தா ஏழு சாலைகள் என்றால் இருக்கிற கட்டிடமே நான்கு கட்டிடம் தான் உள்ள கட்டுறாங்க. அது மண்டபங்களாக கட்டுறாங்க. அங்கே சாலைகள் எங்கே வைக்க போறாங்க? அந்த மண்டபத்துக்குள்ள வைக்க போறாங்களா? அதற்கும் விளக்கம் கிடையாது. இது உண்மையிலேயே ஒரு நல்ல கட்டிடக் கலைஞரை கொண்டு, வடிவமைப்பாளரை கொண்டு ஒரு க வடிவமைக்கப்பட்ட செயற்கையான ஒரு கட்டுமானமே தவிர வள்ளல் பெருமானாருடைய இயற்கை உண்மைக்கும் வள்ளல் பெருமானாருடைய சத்திய சன்மார்க்கத்திற்கும் எந்த விதமான தொடர்பும் இன்னும் சொல்லப்போனால் நேர் எதிராக உள்ளது என்பதுதான் தொடர்ந்து சன்மார்க்கர்கள் வலியுறுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. நாம் இந்த மெய்யியல் பற்றிய ஆய்வுகளை தொடர்ந்து மேற்கொண்டு வருகிறோம். இதன் அடிப்படையில் நாம் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கோம். நீங்கள் எந்த ஒரு மார்க்கத்தையும் அந்த மார்க்கத்தை உருவாக்கிய அவர்களுடைய கட்டுப்பாட்டின் கீழ், அவர்களுடைய கொள்கையின் அடிப்படையில் தான் அந்த மார்க்கமே உருவாக்கப்பட வேண்டும், பராமரிக்கப்பட வேண்டும் என்பதுதான் விதி. அதற்கு நேர் எதிராக செயல்படக்கூடாது என்பதைத்தான் நாம் கூறுகிறோம். ஆர் என் ரவி வள்ளலாரை சனாதனத்தின் உச்சம் என்று சனாதன ஸ்டிக்கர் ஒட்டுறார். ஐயா வைகுண்டரையும் வந்து பார்த்தீங்கன்னா சனாதனத்தினுடைய அடையாளம் என்று வைகுண்டருக்கும் ஸ்டிக்கர் ஓட்டுறார். இருவருமே சனாதனத்திற்கு நேர் எதிரான எதிரானவர்கள். அதிலும் குறிப்பாக சனாதனத்தின் அங்கமான மனுஸ்மிருதியினுடைய சாதி ஏற்றத்தாழ்வுக்கு நேர் எதிரானவர்கள் வள்ளல் பெருமானாரும் ஐயா வைகுண்டரும். ஆனால் இதையெல்லாம் வந்து ஆர் என் ரவி என்ன சொல்றாரு? இவர்கள் சனாதனத்தின் அடையாளம்ங்கிறார். இந்த புறம் வந்து பார்த்தீங்கன்னா திராவிட இயக்கத்தினர் என்ன பண்றாங்க? இந்த வள்ளலாருடைய சபைக்குள் அமர்ந்து கொண்டு இங்கே செயற்கையாக உருவாக்க பார்க்கிறார்கள். இவர்கள் வள்ளலாருடைய மெய்யியலையே செயற்கையாக மாற்றி ஒரு காட்சி கூடம் போல, க கண்காட்சி கூடம் போல, அழகு கூடம் போல செய்கிறார்கள். இது தேவையில்லாத ஆணி என்று ஏற்கனவே நாம் குறிப்பிட்டோம். மீண்டும் அதை நாம் வலியுறுத்துகிறோம். ஈஷா யோகா சென்டர் போல ஒரு காட்சி கூடமாக மாற்றுவதற்கான முயற்சியாகத்தான் இது செய்யப்படுகிறது என்பதில் எந்த மாற்றமும் இல்லை. இனியாவது சன்மார்க்கர்கள் விழித்தெழுந்து, ஏன்னா இத்தனை தடவை நாங்கள் சொன்ன போதெல்லாம் பொய் பொய் பொய்ன்னு அவர்கள் நாங்கள் சொல்வதெல்லாம் கற்பனைகள் சொல்கிறோம்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் இப்பொழுது ஆதாரப்பூர்வமாக சான்றுபூர்வமாக அவர்களே கொடுத்துருக்காங்க. எழுபத்தோரு ஏக்கரிலும் நூறு கோடி மதிப்பீட்டில் வரக்கூடிய கட்டுமானம் எப்படிப்பட்டதாக இருக்கும் நினைச்சு பாருங்க. ஒரு சாதாரண ஒரு கோடி ரூபாய் வீட்டில் ஒரு வீ செலவு பண்ணி வீடு கட்டினாலும் வீடு பிரம்மாண்டமாக இருக்குது. நூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்படுகிறது என்றால் அங்கே எத்தனை கட்டுமானங்கள் வருகிறது என்பது ஒரு சிறு குழந்தைக்கு கூட வந்து பள்ளிக்கூட குழந்தைக்கு கூட புரியக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. ஆனால் அறிவில் சிறந்த சன்மார்க்கர்களும் அதேபோல் அறிவில் சிறந்த பேச்சாளர்களும் ஆன்மீகவாதிகளும் மேடை பேச்சாளர்களும் எல்லாம் இதை என்ன சொல்றாங்க? இது முழுக்க முழுக்க நீங்க வந்து வள்ளல் பெருமானாருடைய அவருடைய சன்மார்க்கத்தை உலக அளவில் எடுத்துட்டு போகின்றாங்க. நீங்கள் வள்ளல் பெருமானார் கூறாத செயற்கை வழியில் இப்படிப்பட்ட ஒரு கட்டுமானங்களை நீங்கள் செயற்கையாக அமைத்தால் வள்ளல் பெருமானாருடைய தத்துவங்கள் எப்படி உலகத்துக்கு போய் சேரும்? இந்த ஒரு அடிப்படை எண்ணம் கூட வேண்டாம். எனவே வள்ளல் பெருமானாருடைய மெய்யியலையும் சத் சன்மார்க்கத்தையும் திசை மாற்றி அதை வீரியத்தை குறைத்து செயற்கையாக மாற்றி உண்மையான வள்ளலாருடைய சன்மார்க்கத்தை இவர்கள் முழுவதுமாக மூடச் செய்கிறார்கள் என்பதற்கான முயற்சியாகத்தான் நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. இந்த நிலையிலாவது இந்த கட்டுமானத்தில் இது போன்ற கட்டுமானங்கள் அங்கே மேற்கொள்ளாமல் இவற்றை வேறு இடத்துல எங்கேயாவது போய் நீங்கள் அலங்கார வேலைகள்லாம் பண்ணிக்கோங்க. ஞான சபையில் பெருவெளியில் இதை செய்யக்கூடாது, செய்யக்கூடாது, செய்யக்கூடாது என்பதுதான் ஒட்டுமொத்த சன்மார்க்கர்களும் குறிப்பாக தமிழர்கள் மெய்யியலில் ஈடுபாடு கொண்ட ஒவ்வொரு தமிழரும் வலியுறுத்த வேண்டும். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
T N T V Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.